நந்தகுமார் சார்கிட்ட போயிட்டு பதில் நீங்கள் இல்லை சேர்ந்தே சொல்லிருங்க.
பதில் மட்டும் சொல்லிடுறேன் சார். இல்லை இல்லை எஃப்டிஐ இல்லை இல்லை ஒரு செகண்ட் பத்து செகண்ட். எஃப்டிஐ சொல்கிறாங்கல்ல, நாலாவது ரேங்க்ல ஆறாவது ரேங்க் போயிடுச்சுன்னு.
ம்
இதில் டெல்லி மூணாவது இடத்துல இருக்குது. டெல்லியில் அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அங்கே ஃபேக்ட்ரி கடை இடம் இருக்கா? கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி எஃப்டிஐ மெஷர் பண்ணுறாங்கன்னா, எங்கே ஹெட் குவார்ட்டர்ஸ் லொக்கேட் ஆயிருக்கோ, கம்பெனி எங்கே ரெஜிஸ்டர் ஆயிருக்கோ, ரெஜிஸ்டர் ஆன இடம் ஃபேக்ட்ரி கிடையாது.
சரி, நம்ம அடுத்து நீங்கள் அடு சரி,
இப்போ இப்போ பாம்பேல அதானி அபா அம்பானி இருக்கான்னு வச்சுக்கோங்க. அம்பானிக்கு நிறையா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். அவங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்தியாவில் எங்கே வேணாலும் பண்ணுவாங்க. ஆனால் அது மகாராஷ்டிரா குறி காமிக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஹரியானா வந்து ஏழாவது இடத்துல இருக்குது. ஹரியானா ஏன் ஏழாவது இடத்துல இருக்குன்னா அங்கே குர்காவ்ன் இருக்குது. அவங்களுக்கு அஞ்சாயிரம் கோடி ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குன்னா அதில் நாலாயிரத்தி ஐநூறு கோடி குர்காவுனுக்கு மட்டுமே வந்திருக்கு. ஏன்னா அங்கே கம்பெனியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. ஆனால் அங்கே ஃபேக்ட்ரி கிடையாது, இல்லை மேனுஃபேக்சரிங் ஹப் கிடையாது. ஓகே, ஒரு சில சர்வீஸ் ஜாப்ஸ் அங்கே இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல, மறுக்கல. அதுதான் மகாராஷ்டிரா சர்வீஸ் ஜாப்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஆனால் அதனால மகாராஷ்டிராவுக்கு நிறையா எஃப்டிஐ வருது, டெல்லிக்கு நிறைய எஃப்டிஐ வருது.
பத்து பர்சன்ட் கூட இல்லைங்கிறாங்க,
அதனால எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் அங்கே தான் போகுதுங்கிறது கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு கம்பெனிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கம்பெனிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டு வரணும்னா உங்கள் ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் எங்கேன்னு கேட்பாங்க. So for so for sake of convenience நிறையா நிறுவனங்கள் வந்து உங்கள் ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் வந்து டெல்லி, பாம்பே, குர்கான்னு வச்சிருக்காங்க. சரிங்களா? அதனால தான் அதனால இப்போ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நைக்கோட ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் எங்கே தெரியுமா இருக்குது? பாம்பேல இருக்குது ரெஜிஸ்டர் ஆஃபீஸ். இப்போ நைக்கு தலைவர் பேசியிருக்காரு இங்கே வந்து மேனுஃபேக்சரிங் ஆர்என்டி ஆரம்பிக்கணும்னு.
ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே வந்த மாதிரி தெரியுமா காமிப்பாங்க? பாம்பேல வந்த மாதிரி. ஏன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் ஆர்பிஐ மூலமாக வரும். ஸோ அந்த ஆர்பிஐக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் என்ன? பாம்பே. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே வந்திருக்கு? பாம்பேக்கு. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே நடக்குது? தமிழ்நாட்டில். புரியுதுங்களா உங்களுக்கு? இதை நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். வந்து இந்த விஷயத்தில் வந்து ஆல்ரெடி முன்னாடியே அதை விளக்கியாச்சு.
சரி, அப்படியே கண்டினியூ பண்ணிடுங்க. உங்க உங்களுக்கான முதல் சுட்டை நீங்கள் கண்டினியூ பண்ணிடுங்க.
சரி
இப்போது எதிர்க்கட்சிகள் நீங்கள் ஏற்கனவே வந்த நிறுவனங்கள் தான் இருக்குது. அந்த நிறுவனங்கள் விரிவாக்கத்துக்காக தான் இப்போ போயிருக்காங்க. இதுக்கு முதலமைச்சர் இங்கேருந்து அமெரிக்கா போக வேண்டிய தேவையெல்லாம் இல்லை, இங்கேருந்தே செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிறாங்க.
சார், இப்போ இங்கே பேசினவங்களும் சரி, எதிர்கட்சியில் பேசின எடப்பாடியும் சரி, அவங்களுக்கு முதலீடை பற்றியும் தெரியாது, கார்ப்பரேட் நிறுவனங்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியாது, அவங்களுக்கு என்ன தேவைன்னு தெரியாது. சரி, அவங்களுக்கு அந்த எக்ஸ்போஷர் கிடையாது.
முதல் முதலமைச்சராக இருந்தவர் அவருக்கு எப்படி தெரியாதுன்னு சொல்கிறீங்க?
ஏங்க முதலமைச்சராக இருந்தாருன்னா வெளிநாட்டு நிறுவனங்கள் எப்படி வேலை செஞ்சுன்னு தெரியுமா? அவர் எப்படி முதலமைச்சராக தெரியும்.
அவரும் போய் வெளிநாட்டுக்கு போய் முதலீடு ஈர்த்திருக்கார்ல.
அதே அது ஒரு கொஞ்ச நாள் போயிட்டு வந்தார்.
ஸ்டாலினுக்கு மட்டும் தெரியுமா இப்போ எப்படி கார்பரேட்ஸ்லாம் ஒர்க் ஆகுதுங்கிறது?
சரி சரி, இல்லை இல்லை நான் வரேன்,
சார் நான் பேசும்போது
எல்லாருமே
உங்கள்கிட்ட நான் வரேன்.
குறுக்கிடாதீங்க.
ஆஃபீஸர்ஸ் தான் பார்க்குறாங்க இதை,
சரி சரி, இல்லை இல்லை வரேன், உங்கள் நேரம்
இல்லை சார், அமைதியாக
ஆஃபீஸர்ஸும்
வரும்.
இருங்க,
பதில் சொல்லணுமே ஒழிய
பியூரோக்ராட்ஸும் பார்க்குறாங்க.
அமைதியாக சார், அமைதியாக இருங்க, அமைதியாக
சரி
இல்ல இல்ல இல்ல
இருங்க
சரி சரி சரி
சரி தரணிதரன் கேட்ட கேள்விக்கு தான் பதில்
சார். நான்
இல்லை இல்லை
சொல்லணும்.
கேள்வி நான் பதில் சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு குறுக்கிடக்கூடாது.
இல்லை அதை நானே கேட்டேன் நானே கேட்டேன்.
நான் நீங்கள் பேசும்போது நான் குறுக்கிடல, சரிங்களா சார்? நான் வந்து உலக உலகத்தில் மொத்தம் ஆறு நாட்டில் இருந்திருக்கேன், சரிங்களா?
பொருளாதார நிபுணர்களும் அரசியல் விமர்சகர்களும் தான் அதை சொல்கிறாங்க. அவர்களுக்கு அதை அதை சார்ந்த அதை சார்ந்த அறிவு பெற்றதுனால தான் வந்து நம்மளுக்கு
ஆ சார் சார் சொல்லி முடிக்கிறேன் கேளுங்க
எடப்பாடி லூலு மாலை வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சாரா?
சிறப்பு விருந்தினராக வந்திருக்காங்க.
சார்.
நீங்கள் தலைப்புக்குள்ளே வந்துருங்க,
சார்
இல்ல எடப்பாடி லூலு மாலை ஆரம்பிச்சாரா?
த தலைப்புக்குள்ளே வந்துருங்க. சரி ம் சரி சரி தரணிதரன் வந்துருங்க.
சார் அமைதியாக இருங்க சார், நான் பேசும்போது குறுக்கிடக்கூடாது. இதான் இங்கிதம், இங்கிதம் இல்லையா? ஏன் டென்ஷன் ஆகுதுங்க?
அது இங்கே அதை விட இங்கதான் ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு என்ன தெரியும்னு கேட்டா அதை விட
இல்லை நீங்கள் விமர்சனம் பண்ணுறப்பயே பார்த்து விமர்சனம் பண்ணுங்க. ஏன்னா
ஏங்க ஏங்க
என்ன இங்கே இது?
நீங்கள் இது முன்னாடி ரெண்டு பேர் பேசியிருக்காங்க, நீங்கள் தலைப்புக்குள்ளே வந்துருங்க,
சார் நான் சொல்கிறேன் சார், ஹிந்துவில் வந்தது சார். ஹிந்துவில் வந்து ஆர்டிகல் சொல்லட்டுமா? ரெண்டாயிரத்தி இருபதுல ஹிந்து ஹிந்து எடிட்டர் போட்டது என்ன தெரியுமா?
தலைப்புக்குள்ளே வந்துருங்க.
எடப்பாடி குளோபல் இன்வெஸ்ட் மீட்னு போட்டு யாரை தெரியுமா எம்ஓஐ கூட்டு வந்து கூட்டு வந்தார்? இங்கே இருக்க பாத்திர கடையும் இங்கே இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியும் கூட்டு வந்து எம்ஓயும் சைன் பண்ணார் அவங்களை ஃபோர்ஸ் பண்ணி. இது ஹிந்துவில் கட்டுரையாக வந்தது.
சரி, அதுவா இந்த தொடர் அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லல.
எழுதுன ஆத்தர் எனக்கு பர்சனலாக தெரியும், அது யார் ஆத்தர் எழுதுனா தெரியும்.
இங்க
அந்த எம்ஓ எல்லாம் எடுத்து பார்த்தேன்.
சரி
இப்போ நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருக்கீங்க, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? தமிழ்நாட்டில் ஒரு பத்து இடத்துல இருபது இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது. அவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் குளோபல் இன்வெஸ்டர் மீட்டில் எஃப்டிஐ கொண்டு வர மாதிரி எம்ஓயு போடுங்க, எம்ஓயு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் காமிச்சாங்க, எயிட்டி பர்சன்ட் அதான்.
சரி
அதே மாதிரி இப்போ சொல்கிறாங்கல்ல இவ்வளவு, நான் சொல்கிறேன், ஸ்ரீ சிட்டியில் ஒரு நிறுவனம், வெளிநாட்டு நிறுவனம், எடப்பாடி நாற்பது சதவீதம் ஊழல் கே எடப்பாடி ஆச்சு நாற்பது சதவீதம் ஊழல் கேட்டப்பட்டதுனாங்க. கியா ஏன் தமிழ்நாட்டை விட்டுட்டு ஆந்திரா பார்டருக்கு போனாங்க? ஸோ இதனால தான் நான் அந்த அந்த கடுப்பில் நான் அதை பேசினேன்.
சரி இல்லை இல்லை நீங்கள் அந்த பொறுப்போட பேசுங்க.
ஆனால் நான் வெளிநாட்டில் சரிங்களா, நான் வளர்ந்து ஆ சார்
இந்த முப்பத்தொம்பது இந்த முப்பத்தொம்பது மாதம் ஆச்சு இல்லை, முதலீடு ஈர்த்தது குறைவுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு அமெரிக்கா போயிருந்த ஒப்பந்தங்கள்லாம் நான் நேரடியாக கேள்விக்கு மீண்டும் உங்களை சொல்கிறேன். இந்த ஒப்பந்தங்கள்லாம் வந்து ஏற்கனவே இங்கே இருக்கிற நிர்வாகம் விரிவாக்க ஒப்பந்தங்கள் தான், புதிய எம்ஓ எல்லாம் இல்லை, இதில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் எதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க.
அதான் சார் நான் ஃபுல்லாக சொல்கிறேன்.
அவங்க சொல்கிறது சரியா இல்லைன்னா மறுத்து நீங்கள் சொல்கிறதுனா சொல்லுங்கள்.
நானும் ஒரு சில இல்லை இல்லை நானும் ஒரு சில வெளிநாட்டு பயணங்களுக்கு சென்றிருக்கேன் அரசு இன்டைரக்டாக அரசுக்காக. அதே மாதிரி நானும் உங்களுக்கு தெரியாதில்லை, ஐரோப்பாவில் ஆறு ஏழு நாட்டில் இருந்திருக்கேன். எம்பிஏ வந்து உலகத்தில் சிறந்த கல்லூரியில் எம்பிஏ பண்ணேன், ஃபினான்ஸ் எக்ஸாம் படித்தேன். என் நண்பர்கள் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிற நிறையா நிறுவனங்களில் தலைவராக, தலைவர் கொஞ்சம் கீழே இருக்காங்க என் வயசுக்கு, பட் கொஞ்சம் வருஷம் தலைவர் ஆவாங்க. அதனால் எனக்கு வந்து எப்படி இந்த ஈகோ சிஸ்டம் வேலை செய்யுதுன்னு தெரியும். அதே மாதிரி இங்கே வந்து தலைவர் போகிறாருன்னா என்ன தெரியுமா காரணம்? நம்ம தலைவர் வந்து வெளிநாட்டில் இருக்க தூதர்களோடையும் துணை தூதர்களோடையும் இங்கே நிறைய கான்டாக்டில் இருக்கார். அவங்க வந்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, முதலமைச்சர் நிறையா இது வந்து முன்னாடி இருக்க ஆட்சியில் கிடையாது.
முதலமைச்சர் போயிரு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு விழாக்களே கலந்து கொள்கிறாங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா, தமிழ்நாடு வந்து ஒரு சிறந்த மாநிலமாக திகழுது, பெண்கள் முன்னேற்றம், ஃபேக்ட்ரியில் பதினஞ்சு லட்சம் பேர் வேலை செய்கிறாங்கன்னா ஒம்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கவங்க இருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக பதினஞ்சு லட்சம் பேர் மகளிர் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறாங்கன்னா ஒம்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மட்டும் வேலை செய்கிறாங்க. உமன் எஜுகேஷன் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது, உமன் சேஃப்டி முதல் இடத்துல இருக்குது. அதே மாதிரி ஹைலி எஜுகேட்டட் மேன் பவர் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் நிறையா நாடுகளில், ஐரோப்பாவில் வளர்ந்த நாடுகளாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், ஆஸ்திரியாவாக இருக்கட்டும், பெல்ஜியமாக இருக்கட்டும், நெதர்லாண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு தமிழ்நாடுன்னு அவங்களுக்கு தனி ஒரு மா நாடு தெரியறதில்ல. ஸ்பெயினாக இருக்கட்டும், அவங்க வந்து இந்தியான்னு ஹோலாக தான் பார்க்குறாங்க. நீ தமிழ்நாடை வந்து ப்ரொமோட் பண்ணணும். அந்த இந்த மாதிரி இந்த மாதிரி இது ஒரு விஷயம் கிடையாது, இந்த மாதிரி நிறைய விஷயம். அதனால தான் வந்து த தம் முதலமைச்சர் வந்து வெளிநாட்டு பயணத்தில் போகிறார். இப்போ பயணம் போகிறாரு அப்படின்னா அது இந்த பயணத்தோடு நிற்காது. இப்போ முதலமைச்சர் அப்படின்னு ஒருத்தர் போனாருன்னா என்ன ஆகும்னா, அங்கே இருக்க ஊடகங்கள் அதை பற்றி எழுதுவாங்க, அங்கே இருக்க தலை சிறந்த ஊடகங்கள் எழுதுவாங்க. இப்போ தலைவர் போயிருக்காருல, அதை பற்றி நியூயார்க் டைம்ஸ் எழுதுவாங்க, எக்கனாமிக்ஸ் எழுதுவாங்க. அதை யார் படிப்பா? அங்கே இருக்கிற தலைவர்களும் நிறுவனத்தோட தலைவர்களும் படிப்பாங்க. அவரே பர்சனலாக போய் இங்கே அமெரிக்காவில் ஒரு ஐம்பது நிறுவனத்தை சந்திக்கிறார். சந்திக்கும் போது கூட அதிகாரிகளும் போகிறாங்க, அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களும் போகிறாரு, சரிங்களா? அப்படி போகும்போது என்ன, அவங்க வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் நடக்குது, ஸ்டேட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சில நிறுவனங்களோட ஃபஸ்ட் டிகிரி கான்டாக்ட் வருது, மீதி ஊடகத்தில் வருது, இப்போ பிரிண்ட் ப்ளஸ் நியூஸில். இப்போ ஜப்பான் போனாலும் அதான். இப்போ செம்கார்ப் வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறாயிரம் கோடி தூத்துக்குடியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க செம்கார்ப். அது சிங்கப்பூர் தூதர் செம்கார்டோட தலைவர் ரெண்டு பேருமே வந்து தலைவர் வந்து சிங்கப்பூருக்கும் ஜப்பானுக்கும் சென்று போனதோட வெற்றி இது அப்படின்னாங்க.
தொடங்கி வச்சு தான் போனாங்க.
இப்போ இங்கே இங்கே செம்கார்ப் வந்து தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் க்ரோஸ் இப்போ தூத்துக்குடியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு காரணம் அந்த விசிட். ஆனால் செம்கார்ப் வரதுனால என்ன, செம்கார்ப் என்ன மாதிரி கம்பெனி? Green hydrogen. So உலகத்தை எதை இயக்க போகுது? Future of the world is energy, sustainable energy. So இப்போ க்ரீன் எனர்ஜினால க்ரீன் எனர்ஜினால தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே லீடராக இருக்குது, சவுத் ஏஷியாவுக்கு லீடராக இருக்க போது சஸ்டைனபிலிட்டியில்.
சரி, இல்லை இதெல்லாம் வரவேற்கக்கூடிய அம்சங்கள் தான் சார். தரணிதரன், நான் இன்னும் நான் கூட தொடக்கத்திலே கூட குறிப்பிட்டேன், செயற்கை நுண்ணறிவுக்கான மையமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டுக்கான ஹப்பாக வந்து சென்னையாக மாறுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாயிருக்கு.
ம்
இவருடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னாக்கா, இது போன்ற நிறுவனங்கள் இப்போ அமெரிக்காவில் போய் கை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கிறதெல்லாம் ஒன்றும் இது புதிய புதுசாக நீங்கள் கொண்டு வரல யாரையும், ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்கள் இங்கே முதலீடு செஞ்சுருக்காங்க, தொழில் தொடங்கின நிறுவனங்கள் தான், புதுசாக நீங்கள் ஒன்றும் கொண்டு வரலங்கிறாங்க.
ம் இல்லை இல்லை
அது சரியா?
சார், புதுசாக கொண்டு வந்தா எல்லாமே புதுசாக வரது தானே சார். அதிமுக ஆட்சியில் புத் ரேங்கிங் என்ன இருந்தது? Is of doing business. அப்போ அவங்க கூட்டணியில் தான் இருந்தாங்க பாஜக ஆட்சியோட. பாஜக தான் ரேங்கிங் கொடுத்தாங்க. Is of doing பிஸ்னஸில் பதினேழாவது இடம். நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் எத்தனாவது இடம்? மூணாவது இடம். ஃபோர்டீன் பிளேசஸ் இம்ப்ரூவ் ஆச்சு. Export preparedness first place. அதே மாதிரி ஒன்றிய அரசு நித்தி ஆயோக் ரேங்கிங்கில் லீடர் ஸ்டேட்டில் தமிழ்நாடு முதல்ல எடுத்திருக்கு நைன்டி டூ பாயிண்ட் டூ மார்க்ஸில். அது ஆன்லைன்லேயே இருக்குது ஒன்றிய அரசோட வெப்சைட்டில். இது எல்லாமே நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் தமிழ்நாடு வந்து பின்னாடி இருந்தது, லீடிங் வந்துருச்சு. அதே மாதிரி போன வருஷம் ஒரு போன வாரம் ஒருத்தர் நண்பர் ஒரு சார்ட்டை காமிச்சார். இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இருக்குது பாருங்கள், அதோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அதோட அது வந்து மற்ற மாநிலங்களும் தமிழ்நாடு ஈக்குவலாக இருந்தது. ஆனால் நம்ம ஆட்சி வந்து மூணு வருஷத்தில் எயிட்டி பர்சன்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் மேனே ப்ரொடியூஸ் ஆகுது. டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா. ஸோ அப்படின்னா தமிழ்நாட்டில் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா எவ்வளோ ப்ரொடியூஸ் ஆகுது? நாலு மடங்கு அதிகம் ஆகுது. இதெல்லாம் எப்படி நம்ம முதலமைச்சர் வந்து தொடர்ந்து எடுக்கிற முயற்சிகளால். ஸோ இப்போ டிஆர்பி ராஜா அவர்கள் வெளிநாடு பயணம் போகாமல் இல்லை, அவர் இது வரைக்கும் இருபது பத்து பயணங்கள் போயிட்டார். அதுக்கு முன்னாடி இருந்த தங்கம் தென்னரசு அவர்கள் இன்னொரு பத்து பதினஞ்சு பயணம் போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இப்போ தாவோஸ்னு ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கும் சுவிட்சர்லாண்டில். உலகத்தில் இருக்க எல்லா தலைவர்களும் வருவாங்க. உலகத்தில் இருக்க எல்லா தலைவர்களும் சிஇஓஸ் வருவாங்க, நாட்டினோட தலைவர்கள் வருவாங்க. இங்கே நம்ம நாட்டிலேருந்து ரத்தன் டாட்டா மாதிரி ஆளுங்களும் போவாங்க, பில் கேட்ஸ் மாதிரி ஆளுங்களும் போவாங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு அங்கே போகல. ஆனால் நம்ம ஆட்சி வந்தோடனே முதல் வருஷமே தங்கம் தென்னரசு அவர்கள் போனார். இரண்டு அதுக்கப்புறம் இப்போ இப்போ சமீபத்தில் டிஆர்பி ராஜா போனார். அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து உலக தலைவர்கள் வராங்க, அவங்க எப்படி எங்கெங்கெல்லாம் சந்திக்க முடியும் அந்த இடத்துக்கு போய் அமைச்சர் அவர்களும் சேர்ந்து அதிகாரிகளோட சேர்ந்து நம்ம மாநிலத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
ஒப்பந்தங்கள் முதலீடுகளாக மாறுகின்றனா சார்?
ஆ ஏங்க முன்னாடி வந்து நம்ம வந்து எங்கேயுமே போகல, அவங்க இங்கே வருவாங்கன்னா மார்க்கெட் காம்படிட்டிவாக இருக்குது, புரியுதுங்களா?
ஒப்பந்தங்கள் முதலீடுகளாக வந்துட்டா சார்?
இப்போ வந்து வியட்நாமுக்கும் காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் வந்துருச்சு, பிலிப்பைன்ஸ்க்கு அட்வான்டேஜ் வந்துருச்சு, இந்தோனேஷியாவுக்கு வந்துருச்சு. அவங்க வருவாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக நாம தான் போய் முதலீட்டை ஈர்த்துட்டு வரணும். அதுவும் வந்து நம்ம தலைவர் வந்து மோடி அவர்கள் மாதிரி நூறு நாட்டுக்கு போகிறதில்ல, அவர் வந்து இது நூறு நாட்டுக்கு போயிருக்காரு. அதனால ஃபாரின் பாலிசிக்கும் பிரயோஜனம் கிடையாது, தொழில் தொழிலும் ஈர்த்துட்டு வரல. உங்களுக்கு தெரியும் வேலையில்லா திண்டாட்டம் எப்படி இருக்குன்னு.
சரி, பேசலாம். ம்
அது ஸோ அதனால இதை நீங்கள் வந்து கேட்குற கேள்வி தப்பு. இதே மாதிரி இன்னொன்று சொன்னார், வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். ஏன் மோதிட்டு ஏன் வெள்ளை அறிக்கை கேட்க மாட்டேங்கிறாங்க? கேட்க கேள்வி ஏன் மோதிட்டு வெள்ளை அறிக்கை கேட்க மாட்டேங்கிறாங்க? நூறு நாடு போயிருக்காரு.
தரணிதரன், ரொம்ப நேரமாக குறுக்கிட்டீங்க,
இல்லை சார், அவர் குறுக்கிட்டாரு. அந்த எஃப்டிஐ விஷயம் நான் ஆல்ரெடி விளக்கிட்டேன். திருப்பி டெல்லியை விட்டலான்னாரு. எஃப்டிஐ வந்து எங்கே ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கோ, நிறைய ஹெட் குவார்ட்டர்ஸ் பாம்பே அங்கங்கே இருக்குது, சரிங்களா? அது அதுதான் அதுக்கு பதில். ஸோ அதனால் எஃப்டிஐ வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே போகுதுங்கிறது நமக்கு ஆக்சுவலாக தெரியாது. அது பாயிண்ட் நம்பர் டூ. அவர் சொன்னார் பாருங்கள், அதே நிறுவனம் தானே. அது சார் சொன்ன பதிலேருந்து நான் எக்ஸ்பேண்ட் பண்ணி சொல்கிறேன். அது கொஞ்சம் எக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும் சார்.
டைம் எடுத்துக்கங்க.
இப்போ ஒரு நாடு, ஒரு சமுதாயம் வளரணும், நாடு வளரணும், ஒரு மாநிலம் வளரணும்னா உங்களுக்கு ரெண்டும் தேவை. முதலீடும் வரணும், லைக் கேபிட்டல் கேபிட்டல் வரணும். அதே டைம் அங்கே ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல் இருக்கணும், மனித வளம் இருக்கணும், சரிங்களா? ஆனால் உங்களுக்கு மூலதன இன்வெஸ்ட்மெண்ட் வருது பாருங்கள், அது வந்து அக்ரிகல்ச்சர், அது இல்லாமல் சர்வீஸ் ப்ளஸ் மேனுஃபேக்சரிங். இப்போ சர்வீஸ் வந்து ஹை எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட்டிங் கிடையாது, மேனுஃபேக்சரிங் ஹை எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட்டிங். ஆனால் மேனுஃபேக்சரிங்குமே நிறையா டைப் இருக்குது, சரிங்களா? இப்போ லெதர் ஃபுட்வேர் ஒரு மேனுஃபேக்சரிங் ஜாப். துணி இப்போ இப்போ டெக்ஸ்டைலில் வந்து இப்போ துணியை மேனுஃபேக்சரிங் ஒரு ஒரு டைப். ஆனால் ஃபோன் அசம்பிள் பண்ணுறது ஒரு டைப். அதுக்கும் இல்லாமல் ஹை இன்னும் ஹை லெவல் போகலாம், சரிங்களா? சொஃபிஸ்டிகேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் வரும் அது. ஸோ அதனால் இப்போ இந்த மேனுஃபேக்சரிங் எடுத்துட்டிங்கன்னா low value, medium value, high வேல்யூன்னு இருக்குது. இப்போ இந்த ஹை வேல்யூவோட ஜாப் கம்மியாக இருக்கும், எவ்வளோ எவ்வளோ ஜாப் அது கொடுக்குதுங்கிறது. ஆனால் அதுக்கு சம்பளம் அதிகம், சரி. இப்போ இப் ஒரு ஐடியில் வந்து நீங்கள் ப்ரோக்ராம் மேனேஜர் ஜாயின் பண்ணால் பிடெக் இருந்தால் போதும். ஆனால் இதுவே வந்து அப்ளைட் மெட்டீரியல்ஸில் ஆர்என்டி இன்ஜினியராக இருக்கணும், உங்களுக்கு பிஹெச்டி தேவை. ஆனால் என்ட்ரி ஜாப் வேலை சம்பளம் எவ்வளோ ஒரு ஐடி இன்ஜினியருக்கு ஒரு நைன்ட்டி எயிட்டி தௌசண்ட் இருக்கும். ஆனால் அப்ளைட் மெட்டீரியல்ஸில் starting salary five lakhs P H D முடிச்சிடும் முடிச்சவங்களுக்கு. ஸோ இந்த தடவை சிஎம் போனும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த நிறுவனம் ஆல்ரெடி இருக்குது. சார் சொன்ன மாதிரி that shows a confidence தேவை இந்த கவர்மெண்ட். அது இல்லாமல் இப்போ நீங்கள் இருக்க ஒவ்வொரு நிறுவனம் ஒப்பந்தம் போட்டிருக்க பாருங்கள், மைக்ரோ சிப்னு ஒரு கம்பெனி, அப்புறம் ஈ ஈல்டுன்னு ஒரு கம்பெனியோட எம்ஓயூ போட்டிருக்காங்க. எல்லாமே செமிகண்டக்டர். ஆனால் செமிகண்டக்டர் வந்து சைனா மாதிரி இங்கே வந்து வெறும் அதை மேனுஃபேக்சர் பண்ணல, அதோட ஆர்என்டி ஆராய்ச்சி. இது யாருக்கு வேலை தரும்? இப்போ இன்ஜினியரிங் எலக்ட்ரானிக்ஸில் முடிச்சுட்டு மாஸ்டர் எம்இ படிச்சிருக்காங்க, பிஹெச்டி படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு இங்கே இந்த வேலை வாய்ப்பு விட்டும். இதனால என்ன பிரயோஜனம்? வேலை வாய்ப்பு கம்மி பேர் கொடுத்தாலும் அவங்க சம்பளம் அதிகம், அவங்க நிறைய செலவு பண்ணுவாங்க தமிழ்நாட்டில். ஸோ அதனால் பொருளாதாரத்தில் ஒரு சுழல் ஏற்படும். இப்போ நோக்கியாவுக்கு போயிருக்காங்க. நோக்கியா ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இருந்த கம்பெனி தான். ஆனால் நோக்கியாலேருந்து என்ன இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரோம்? R and D investment, network testing centre. So highly sophisticated job. இதெல்லாம் யாருக்காக? தமிழ்நாட்டு இளைஞர்கள் வெளிநாடு போக தேவையில்லை, நிறையா படித்து சிறப்பாக இருக்க இளைஞர்கள் வெளிநாடு போக தேவையில்லை, இங்கேயே சிறந்த கல்லூரிகளுக்கு இங்கேயே படிச்சுட்டு அவங்க வீட்டு இங்கே இங்கே சென்னையிலேயே வேலைக்கு போகலாம், இல்லை கோயம்புத்தூரில் போகலாம், மதுரைக்கு போகலாம், திருச்சியில் போகலாம். அதனால தான் இந்த ஒவ்வொரு நிறுவனங்களும் இப்போ அப்ளைட் மெட்டீரியல்ஸ்லாம் அந்த வேர்ல்ட்ஸ் ரினவுண்ட் கம்பெனி எலக்ட்ரானிக்ஸில். ஸோ அவங்க வந்து இங்கே ஆர்என்டி சென்டர் ஏஐக்கு வைக்கிறாங்க. ஏஐ தான் ஃபியூச்சர். ஸோ இப்போ எப்படி தொண்ணூற்றி ஆறில் முதல் முறை கலைஞர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டியா ஐடி பாலிசி கொண்டு வந்தாரோ, அதே மாதிரி இப்போ ஏஐ பாலிசி கொண்டு வந்திருக்கோம். அதனால் ஆனால் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு மற்றது விட்டுட்டோமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. தைவான்லேருந்து கைடன்ஸ் நிறுவனம், தமிழ்நாட்டை இண்டஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் கைடன்ஸ் நிறுவனம் வந்து நான் லெதர் ஃபுட்வேருக்கு எம்ஓயு போட்டிருக்காங்க. இதெல்லாம் எப்படி கம்மியாக ஓரளவுக்கு கம்மியாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கவங்களுக்கு மாஸ் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கும். மெகா டெக்ஸ்டைல் பார்க் விருதுநகர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்த்தா தான் ஒரு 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 சமுதாயத்தை உருவாக்க முடியும், ஒரு ஒன் ட்ரில்லியன் டாலர் நோக்கி போக முடியும்.
சரி சரி
அது மட்டும் படிப்பும் தேவை. அதனால தான் எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் முதலமைச்சர் வந்து நிறையா திட்டங்கள், அதே மாதிரி ஸ்கில் ஸ்கில்லிங் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே பிரச்சனை. அதனால நம்ம நாம் முதல்வர் திட்டம். ஏன்னா மாணவர்கள் வந்து கல்லூரி முடிச்ச உடனே அவங்களுக்கு அந்த உடனே வேலைக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் இருக்கிறது இல்லை.
சரி திரு அக்னீஸ்வரன்.